அச்சம் கொள்ள தேவையில்லை, நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு வெகுமதி. வவுனியாவில் அரசு அதிகாரிகள் தொடர்பில் சேகரிக்கப்படும் தகவல்கள். மிகின்லங்கா விமான சேவை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல்கள். ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் கஞ்சா தோட்டம், குடும்பஸ்தர் ஒருவர் கைது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து குவிய போகும் சுற்றுலா பயணிகள் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு. உலக டெஸ்ட் தரப்படுத்தல் பட்டியலில் ஆஸ்திரேலியா முதலிடம். தப்பியோடிய சிரிய ஜனாதிபதிக்கு அரசியல் புகலிடம் அளித்தது ரஷ்யா. போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த ட்ரம்ப், உக்ரைனிய ஜனாதிபதி வழங்கியுள்ள பதில். மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு வரும் அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்குவதில் அச்சம் கொள்ள தேவையில்லை என பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோஜா செனவிரத்ன இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கணக்கெடுப்பு பணிகளுக்காக வீடுகளுக்கு வரும் கணக்கெடுப்பாளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதில் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. மேலும் சில வீடுகளில் தகவல்கள் வழங்கப்படுவதில்லை என்ற செய்திகள் வெளியாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வட்வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைத்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு அதிக சதவீதமும் மற்ற பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு குறைந்த சதவீதமும் வட்வரி குறைக்கப்படும். மூன்று வட் விகிதங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். வட்வரியை குறைப்பதன் மூலம் அரசாங்கம் இழந்த வருமானத்தை ஈடு செய்யும் வகையில் பல மாற்று முன்மொழிவுகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியாவில் செயற்படும் சிவில் சமூக குழுக்கள் அரச சிரேஷ்ட அதிகாரிகள் சிலர் திடீரென பணக்காரர்களாக மாறியமை மற்றும் சொத்துக்களை கொள்வனவு செய்துள்ளமை தொடர்பில் விவரங்களை சேகரிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில அதிகாரிகளின் உறவினர்களும் குறுகிய காலத்திற்குள் பல சொத்துக்களுக்கு உரிமையாளர்கள் ஆகியுள்ளனர். சில வேளையில் சொத்துக்களை பதிவு செய்வதற்கு உறவினர்களை அரசு அதிகாரிகள் பெருமளவில் பயன்படுத்துவதாகவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. பெரும்பாலும் மக்கள் எதிர்கொள்ளும் காணி அல்லது காணி சம்பந்தமான பிரச்சினைகள் என்று வரும்போது சிரேஷ்ட அதிகாரிகள் மெத்தமான அணுகுமுறையை கடைபிடித்து அவற்றை தீர்ப்பதற்கு மாதக்கணக்கில் தேவையற்ற காலதாமதத்தை ஏற்படுத்துகின்றனர். அதே சமயம் புலம்பெயர்ந்தவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் போது ஓரிரு நாட்களில் அவை தீர்க்கப்படுகின்றன. எனவே ஊழலற்ற நிர்வாகத்திற்கான உத்வேகத்தை புதிய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள நிலையில் குறித்த சிவில் சமூக குழுக்கள் அத்தகைய சந்தேகத்திற்குரிய அதிகாரிகளின் விவரங்களை சேகரிப்பதில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ நிர்வாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைவிடப்பட்ட குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான மிஹின் லங்கா தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிறுவனம் பாரிய நட்டத்தை சந்தித்ததுடன் பொது நிதியும் வீணடிக்கப்பட்டது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விமான நிறுவனம் தனது செயற்பாடுகளை முடித்துக் கொண்ட போதும் செயல்பாட்டை முடிவுறுத்தும் செயல்முறை இன்னும் முழுமையடையாமல் உள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இரண்டு அரசு வங்கிகள் குறித்த நிறுவனத்திற்கு வழங்கிய பில்லியன் கணக்கான ரூபாய் கடன்களை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் வரவு செலவு அறிக்கையின்படி மிகின் லங்கா இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கிக்கு தலா மூன்று புள்ளி பதினேழு பில்லியன் ரூபாய்களை செலுத்த வேண்டும். பகுதி வட்டி செலுத்தப்பட்டாலும் அசல் தொகை இன்னும் செலுத்தப்படாமல் உள்ளது. ரூபாய் கடன்களுக்கு மேலதிகமாக மிகின் லங்கா நிறுவனம் அமெரிக்க டாலரில் கடனை பெற்றிருந்தமையால் அது கடனை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எதிர்வரும் பதினாறாம் திகதி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அவர் எதிர்வரும் பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் இந்தியாவில் முக்கிய சந்திப்புகளில் ஈடுபட உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார் எனவும் வர்த்தக சமூகத்தினருடனும் சந்திப்பொன்று இடம்பெற உள்ளது என்றும் அறிய முடிகின்றது. மேலும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டெல்லி செல்ல உள்ளனர். அத்துடன் கடல் தொழில் பிரச்சினை சம்பந்தமாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளது எனவும் அறிய முடிகின்றது. மொனராகலை கம்பேகமுவ போலீஸ் பிரிவில் உள்ள காட்டுப்பகுதியில் கஞ்சா தோட்டம் பராமரித்து வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி நபர் தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர் ஆவார். ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள இந்த கஞ்சா தோட்டத்தில் சுமார் பதினெட்டாயிரம் கஞ்சா செடிகள் மூன்று அடி உயரம் வரை வளர்ந்துள்ளன என்று போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கம்பேகமுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பேகமுவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் அடுத்த வருடத்தில் பல வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா வலயங்கள் தொடர்பான உள்கட்டமைப்பு மேம்பாடு, புதிய சுற்றுலா வலயங்களை அறிமுகம் செய்தல், சுற்றுலாத்துறையில் பணிபுரிபவர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் போன்ற பல திட்டங்கள் இதில் அடங்கும். இதேவேளை அடுத்த வருடத்தில் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது கடினமான சூழ்நிலையாக இருக்காது என்றும் அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. புகையிரதத்தில் தொங்கிய நிலையில் பயணம் செய்த சீன யுவதி ஒருவர் வெள்ளவத்தைக்கும் பம்பலப்பிட்டிவுக்கும் இடையில் தவறி விழுவதை அவரது நண்பி தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளார். நண்பி கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. புகையிரதத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது மரக்கிளையொன்றில் தலை மோதியதில் ரயிலிலிருந்து தூக்கி வீசப்பட்டதாக அப்போது பதிவு செய்யப்பட்ட வீடியோவில் பதிவாகியுள்ளது. புதரில் விழுந்ததால் சீன யுவதிக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகிய குறைந்த அழுத்த பிரதேசம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அந்நிலை டிசம்பர் பதினோராம் தேதி அளவில் இலங்கை தமிழ்நாடு கரைகளுக்கு அப்பாற்பட்ட தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் இணைந்ததாக நாட்டில் வடகிழ் பருவ பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். உலக டெஸ்ட் தர பட்டியலில் புதிய தரப்படுத்தல் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி மற்றும் இங்கிலாந்து நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி முடிவுகள் அடிப்படையில் தரப்படுத்தலில் மாற்றம் பதிவாகியுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இந்தியாவை பத்து விக்கெட்களால் வீழ்த்தியுள்ளது. மேலும் இங்கிலாந்து அணி நியூசிலாந்து அணியை முன்னூற்று இருபத்தி மூன்று ஓட்டங்களினால் வெற்றி கண்டது. இதன்படி சர்வதேச டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டித் தொடரின் தரப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஆஸ்திரேலிய அணி முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. பதினான்கு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஆஸ்திரேலிய அணி நூற்றி இரண்டு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. தப்பியோடிய சிரிய ஜனாதிபதி அசாத்துக்கு ரஷ்யா புகலிடம் அளித்துள்ளதாக அந்நாட்டு அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிரிய தலைவர் மனிதாபிமான அடிப்படையில் பாதுகாப்பு பெற்றதாக ரஷ்ய ஊடகமான டாஸ் செய்திச் சேவை தெரிவித்துள்ளது. சிரிய ஜனாதிபதி பசார் அல் அசாத் மொஸ்கோவில் இருப்பதாக கிரெம்ளினில் உள்ள ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய அரசு ஊடகம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் டாஸ் செய்திச் சேவை அசாத் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் மொஸ்கோவிற்கு வந்த பிறகு மனிதாபிமான அடிப்படையில் ரஷ்யாவால் தஞ்சம் அளிக்கப்பட்டதாக கூறியுள்ளது. சிரியாவின் எதிர்காலம் குறித்த பேச்சுவார்த்தைகள் ஐநாவின் கீழ் நடைபெற வேண்டும் என்று ரஷ்யா விரும்புவதாகவும் டாஸ் தெரிவித்துள்ளது. அமைதியான முறையில் ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவதற்கான உத்தரவினை வழங்கிவிட்டு சிரிய ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறினார் என்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் கூறுகையில், ஜனாதிபதி பசர் அல் அசாத் மற்றும் சிரிய அரபு குடியரசு பிராந்தியத்தில் மோதலில் ஈடுபட்டு வந்த குழுக்களுக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக ஜனாதிபதி பதவியை துறந்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறும் முடிவினை எடுத்துள்ளார். அமைதியான முறையில் ஆட்சி அதிகாரத்தை மாற்றுவதற்கான உத்தரவினை வழங்கிவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா பங்கேற்கவில்லை.
சிரியாவில் உள்ள ரஷ்ய துருப்புக்களும் ரஷ்ய ராணுவ தளங்களும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. என்றாலும் உடனடியாக அவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதேவேளை சிரிய ஜனாதிபதி எங்கு சென்றுள்ளார் என்ற விவரம் இதனையும் ரஷ்யா தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே சிரிய ஜனாதிபதி அசாத் நாட்டை விட்டு வெளியேற பயன்படுத்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அல்லது இயந்திர கோளாறு காரணமாக விபத்துக்கு உள்ளாகியிருக்கலாம் என்ற ஊகங்களும் வேகமாக பரவி வருகின்றன. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் போர் தொடங்கியதிலிருந்து நாற்பத்தி மூன்றாயிரம் உக்ரைனிய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கம் ஒன்றில் ரஷ்ய உக்ரைனிய போரில் ஆறு லட்சம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளனர் எனவும் உக்ரைன் வீரர்களின் இழப்பு நான்கு லட்சம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ட்ரம்ப் தனது பதிவில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களை உக்ரைனிய ஜனாதிபதி மறுத்துள்ளதுடன் உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கியதிலிருந்து உயிரிழந்த வீரர்களின் எண்ணிக்கை தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். இதற்கமைய நாற்பத்தி மூவாயிரம் உக்ரைனிய வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதில் ஒரே வீரர்கள் பலமுறை காயமடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஜெலன்ஸ்கி ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதுடன் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.